அவர் ஏத்துப்பார் சார். அந்த ஊர்ல இருக்கவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அந்த ஊர்ல இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த பொண்ணு என்ன நைட்ல வருது, எங்க போயிட்டு வருது, இந்த வேலைக்கு தான் போயிட்டு வருதா அப்படின்ட்டு தப்பான ஒரு இது பண்ணி அவரை ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
ஊருக்கு பயந்து யாரும் வாழ சொல்லலை.
செகண்ட் வந்து நாங்கள் ஸ்லிப்பாகி விழுந்தேன். அது நான் வந்து ஒர்க் பிளேஸில் ஸ்லிப்பாகி விழுந்தனால தான் அந்த மாதிரி அபார்ட் ஆச்சுன்னு சொல்ல முடியாது. அது நடக்கணும்னு இருந்தால் நான் வீட்டில் ஸ்டெப்ஸில் ஏறும்போது கூட பண்ணியிருக்கலாம். இதை ஒரு ரீசனை காமிச்சு நான் ஒர்க்கில் இருந்து
கை வலிக்குது, துணி துவைக்க முடியல, வாஷிங் மிஷின் கேட்டாங்க. அந்த வாஷிங் மிஷின் வாங்கினதுலேருந்து நான் தான் சார் துவைக்கிறேன். கையில் துவைச்சா கை வலிக்குது இருந்தால் வாஷிங் மிஷின் கேட்டது. அப்போ அந்த வாஷிங் மிஷின் வாங்கினதுலேருந்து நீயே துவைனா இது என்ன கான்செப்ட் எனக்கு தெரியும்.
உனக்கு எதனா ஆயிடுச்சுன்னா நாங்கன்னா ஆவோம், என் ரெண்டு பசங்க நடுத்தெருல நிப்பாங்களே அப்படின்னு ஐஸ் வச்சு, நீ பசங்களை பாத்துக்குமா, என் உயிருக்கு எதனா ஆச்சுன்னா நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு ஒரு அப்படியே ஐஸ். ஆனா ஒண்ணுமே இல்லை, ஃபுல் ஆக்டிங்.
சார், இது எல்லாருமே ஜாலியாக ஒரு விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நான் சொன்னது சிம்பத்தி கிரியேட் பண்ணுன்றதுக்காக இல்லை, அது உண்மையாகவே இருக்கு. ஏன்
மனைவிகள் வேலைக்கு போவது ஏன் உங்களுக்கு பிடிக்கல?
அவங்க படித்த படிப்புக்கான வேலை போனால் ஓகே தான் சார். ஆனால் அவங்க வந்து வேறு வேறு ப்ரொஃபைல் போகணும் அப்படின்னு, அதாவது ஒரு அடமெண்ட்டாக நான் இதுக்கு போயே ஆகணும், வேலைக்கு போயே ஆகணும். ஒரு ஸ்டேஜில் வந்து நான் பெட்ரோல் பங்க் போகிறேன், பெட்ரோல் போட போகிறேன்றாங்க. ஸோ படித்தது என்ன, இது என்ன? ஸோ ஏன் அந்த மாதிரி ஏன் இறங்கி போகணும்?
கோவத்தில் நான் ஏதாவது ஒரு வேலையை பார்க்கணும்னு இறங்கி போயிடுறாங்க. ம்.
என் ஒய்ஃப் வந்து பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கிறாங்க. அவங்க ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணவங்க, ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணவங்க. இப்போ ஒரு சாக்லேட் கடையில் போய் வேலை பார்க்குறாங்க. அது வந்து எனக்கு பிடிக்கல. நான் நிறைய டைம் சொல்லிட்டேன்.
நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே ப்ரொஃபஷனில் இருக்கோம், அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கோம். ரெண்டு பேருக்குமே வந்து டார்கெட், டியூ டேட் ஒரே டைமில் வரும். ஸோ அதனால் வந்து எப்பொழுதுமே மேனேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லீவ் எடுக்கவும் முடியாது, பர்மிஷனும் போட முடியாது. அந்த மாதிரி டைம்லாம் சரி இந்த ப்ரொஃபஷனை விட்டுட்டு நீ வந்து ரெஸ்ட் எடும்பா. அப்படி இல்லைன்னா ஒரு கம்பெனியில் வேலை பார்க்காத, நீ ஒரு ஆடிட்டராக சைன் பண்ணுமா. சைன் பண்ணுறது எனக்கு பிடிக்கல, சின்ன சின்ன வேலை செய்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது ரெண்டு பேரும் ஒரே ப்ரொஃபஷனில் இருக்கக்குள்ள வேண்டானே நிறைய டைம் சொல்லியிருக்கேன்.
என் மனைவி பார்க்குற வேலை எனக்கு பிடிக்கல, வேற வேலை கூட அவங்க பார்க்கலாம், இந்த வேலை எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலன்னு அப்படி சொல்ல முடியாது சார். ஆனால் ரிஸ்க் ஜாஸ்தி தான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அவங்க ஒர்க்கிங் லொக்கேஷன் போகிற வர போகிறது வந்து up and down thirty kilometres வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. அதுவுமே வந்து பஸ்ஸில். அப்போ நார்மலாகவே ஹியூமன் பாடி வந்து ஹீட் ஆகும். ட்ராவல்ன்ற பட்சத்தில் இன்னுமே ஹீட் ஆகும். மேரேஜ் ஆகிட்டு எனக்கு ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் வந்து எனக்கு பேபி இல்லை. ரெண்டு தடவை வந்து ட்ராவல்னாலே அபார்ட் ஆச்சு. நம்ம வந்து ஃபேஸ் பண்ணாமல் இல்லை, ரெண்டு தடவை ஃபேஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் ஃபேஸ் பண்ணதை மறுபடியும் ஏன் நீ ரிப்பீட் பண்ணிட்டே இருக்க? ஒன்று செப்பரேட்டாக அங்கனக்குள்ள ஒர்க் பிளேஸ் பக்கத்தில் ஏதாவது செப்பரேட் ஆகிற மாதிரி ஏதாவது பண்ணணும். ஆனால் அந்த பர்சனல் இன்ட்ரெஸ்ட்னு ஒன்று இருக்குல்ல சார், அதுக்குள்ளே நான் வந்து ஒரு லிமிட் வரையும் தான் போக முடியும். டெப்த்தாக நான் போக முடியாது. அதனால நான் வந்து சொல்கிறத சொல்லிட்டு ரிஸ்க் வந்து இதுதான் ஃபேக்ட் இதுதான் சொல்லிட்டு விட்டுருவேன்.
அவர் சொல்கிற வேலை வேலிடான ரீசன் நீங்கள் ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க?
சார் ஃபர்ஸ்ட்டு ட்ரான் ட்ராவலிங் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் நான் அங்கேயே வீடு பார்த்துருந்தேன்னா அவங்களுக்கு ஹோம்சிக் இருக்குது. அவங்க அவங்க அம்மா விட்டு வந்தால் என் கூட அவங்க நிம்மதியாக இருக்க மாட்டாங்கன்றது என்னோட ஒப்பீனியன்.
அவர் வந்து அவங்க அம்மாவோட இருக்கணும்னு நீங்கள் விரும்புறீங்க.
ஆமாம், அவங்கள அவங்கள விட்டுட்டு வந்தால் அவங்க நிம்மதியாக இருப்பாங்களான்னு கேளுங்க சார். இருக்க மாட்டாங்க கண்டிப்பாக.
இல்லை சார், நான் பெர்மனெண்ட்டாக நான் சொல்லல சார். அதாவது கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மந்த்துன்னு அந்த சிக்ஸ் மந்த் செவன் மந்த் சொல்லுவாங்க. இது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஒன் இயர்னே வச்சுக்கோங்களேன் சார். அந்த ஒன் இயர் வந்து ஒர்க்கிங் லொக்கேஷன் லொக்கேஷனுக்கும் வந்து ஹோம் டவுனுக்கும் வந்து ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. அது மேனேஜபிள் தான், ஒன் இயர் மினிமம். அதை நான் ஓகேன்னு சொன்னேன். அதை நான் சஜஷனாக வச்சேன். இப்போ வரையுமே அந்த சஜஷன் வந்து இப்படி எடுத்து இப்படி பார்த்த மாதிரியே எனக்கு தெரியல சார்.
செகண்ட் வந்து நாங்க ஸ்லிப் ஆயி விழுந்தேன். அது நான் வந்து ஒர்க் பிளேஸ்ல ஸ்லிப் ஆயி விழுந்தனால தான் அந்த மாதிரி அபார்ட் ஆச்சுன்னு சொல்ல முடியாது. அது நடக்கணும்னு இருந்தா நான் வீட்ல ஸ்டெப்ஸ்ல ஏறும்போது கூட பண்ணியிருக்கலாம். இத ஒரு ரீசனா காமிச்சு நான் ஒர்க்குல இருந்து
கணவன்மார்கள் நீங்க வேலைக்கு போக வேணாம் அப்படின்னு தடுப்பதற்காக டைப் டைப்பா என்னெல்லாம் ஐடியா பண்ணி உங்ககிட்ட வந்து சொல்றாங்க.
ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போவேன் சார். ஸோ அதனால நீ ட்ராவல் இவ்ளோ தூரம் பண்றனால தானே உனக்கு இப்படி இருக்கு. நீ ஒரு ரெண்டு, மூணு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வேணா பார்த்துக்கோன்னு சொல்லுவாங்க. சரின்னு நான் நம்பி ரெண்டு, மூணு நாள் லீவ் போடுவேன். பார்த்தா அந்த ரெண்டு, மூணு நாள்ல தான் எனக்கு இது செஞ்சு தா, அது செஞ்சு தா, இது பண்ணித்தான்னு அந்த மூணு நாள் தான் எனக்கு அவ்ளோ ஒர்க் இருக்கும். நான் ஆஃபீஸ் போனா கூட நான் அவ்ளோ ஒர்க் பார்த்துருக்க மாட்டேன் சார்.
சார், ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க சார். ரொம்ப ஓவரா தான் நீ பண்ற, ரொம்ப சின்சியர் சிகாமணியா நீ அப்படின்வாங்க. ஆனா நிஜமாவே நம்ம நம்ம ஆஃபீஸ்க்கு சின்சியரா தான் இருப்போம். எக்ஸ்ட்ரா வேலை பார்க்க வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்தா செஞ்சு தான் ஆகணும். ஆனா வந்து அந்த எட்டு மணி நேரம் டைம் கிராஸ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து அப்படி ஒரு கோவம் வந்து வரும். நீ இல்லைன்னா என்ன கம்பெனியே ஓடாத, ஓவரா சின்சியராலாம் இருக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே அவங்களுக்கு ஒரு ஆடிட்டுன்னு வரும்போது, அவங்களுக்கு ஒரு மந்த் எண்டுன்னு வரும்போது two hours three hours extend பண்ணி வருவாங்க சார்.
அப்படி நீங்க ஏதாவது கேட்டிருக்கீங்களா லேட்டா வரும்போது?
நான் கேட்டிருக்கேன். கேட்கும்போது ஆமா என்ன நம்பி தான் நான் தான் பார்க்கணும், அது என்னோட ரோல், நான் தானே பார்க்கணும், நான் தானே பதில் சொல்லணும்வாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் ஒரு பொசிஷன்ல வந்திருப்போம். அந்த இடத்துல வந்து கண்டிப்பா வந்து கிளாஷஸ் வரதான் சார் செய்யும்.
என் உயிரே நீ தான், என் உயிருக்கு எதனா ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஒரு ஐஸ் வைப்பாரு. உனக்கு எதனா ஆயிடுச்சுன்னா நாங்க என்ன ஆவோம், என் ரெண்டு பசங்க நடுத்தெருல நிப்பாங்களே அப்படின்னு ஐஸ் வச்சு, நீ பசங்களை பாத்துக்குமா, என் உயிருக்கு எதனா ஆச்சுன்னா நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு ஒரு அப்படியே ஐஸ். ஆனா ஒண்ணுமே இல்லை, ஃபுல்லா ஆக்டிங்.
சார் இதை எல்லாருமே ஜாலியாக ஒரு விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நான் சொன்னது சிம்பத்தி கிரியேட் பண்ணுன்றதுக்காக இல்லை, அது உண்மையாகவே இருக்குது. ஏன்னா அவங்க தான் எனக்கு எல்லாமே ஸ்டில் இப்போ வரைக்குமே எனக்காக ஸ்ட்ராங்காக எல்லா விஷயத்துமே பிலீவ் பண்ணிட்டு எனக்காக மட்டும்தான் இருக்காங்க. நான் அவங்ககிட்ட சொன்ன வார்த்தை உண்மை. அது அவங்க வந்து இன்றைக்கி ஃபன்னியாக சொல்கிறாங்க, நீதாம்மா என் உயிருன்னு நான் சொன்னது எல்லாமே உண்மை தான் சார். ஸோ அவளுக்கு இப்போ கிட்னியில் ஸ்டோன் இருக்குது. இப்போ அந்த ப்ராப்ளத்தை நினச்சி அவள் அந்த வலியில் துடிக்கும் போதெல்லாம் எனக்கு வலிக்குது சார், பொய் சொல்லலை <laughs> சரியா?
இப்ப நம்புங்க, ஆ? நீங்க வழியில துடிக்கிறதுல அவர் இதயம் துடிக்குது.
<laughs>
சார், என் பையனுக்கு வந்து அடிக்கடிக்கு நெஞ்சு சளி வந்துருங்க சார். வேலைக்கு போவேணான்னு சொல்கிறதுக்காக என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்காக தான் சொப்பு, என்ன சொப்புன்னு சொல்லுவாங்க. சொப்பு இதுக்காக தான் சொன்னேன், நெஞ்சு சளி தம்பிக்கு வருது, யார் பார்ப்பாங்க சொப்பு, நீ வேலைக்கு போனா வேணாடா அப்படின்னு ஐஸ் வச்சு பேசுவாங்க சார்.
நீங்க வேலைக்கு போகக்கூடாதுன்னு கணவர் எப்படி எப்படிலாம் டைப் டைப்பா பிளான் போடுறாங்க.
கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு ஏதாச்சும் லைட்டாக புலம்ப ஆரம்பிச்சிட்டோன்னா அதை பிடிச்சிப்பாங்க. உடம்பு சரியில்லைன்னு மாதிரி சொன்னோம்னா அதுக்கு தான் விட்டுரு, ஜாலியாக என்ஜாய் பண்ணு, எல்லாம் ஓடிடியும் வாங்கியாச்சு, டெய்லி ஒரு படத்தை பாரு, அந்த கதையை என்கிட்ட ஷேர் பண்ணு, நீ அதனால வேலைக்கு போக தேவையில்ல, ஸ்ட்ரெஸ்ஸும் எடுக்க தேவையில்ல. அவர் இன்னொரு என்ன ஐஸ் வைக்கிறப்ப சொல்வாருன்னா, உன் லவ் வந்து எனக்கு பாதி தான் கிடைக்குது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கே வேணும், அதனால நீ போக வேண்டாம்.
ரெண்டு பேருமே ஒரே ஃபீல்டில் தான் இருக்கோம் சார். ஸோ அதனால் வந்து நான் என்ன கஷ்டப்படுறேன்னா அதுவும் அவங்க கஷ்டப்படுறாங்க. நான் படுற கஷ்டம் நீ பட வேணாமேன்னு தான் சொல்கிறேன். நீ வேலைக்கு போகாத அப்படின்லாம் சொல்ல, போகலன்னா நல்லா இருக்குமேன்னு தான் சார் சொல்கிறேன்.
அடா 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 அடா, உங்க பேர் என்ன?
சுந்தர்.
சுந்தர புருஷா. என்ன ஒரு அன்பு பாரு, நான் படுற கஷ்டம் என் பொண்டாட்டி பற்றக்கூடாது. இது உண்மையாவே அப்படி சொல்றீங்களா?
கண்டிப்பாக சார். ஒருத்தவங்க வந்து அவங்களை ப்ளேம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆஃபீஸில் ஆனால் அப்படி நடக்கும், உங்களால் தான், நீங்கள் தான் ஒர்க் பண்ணும்பாங்க. அப்படியே அவங்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க சார். அது வந்து எங்கள் மேலே திருப்பி வரும். நைட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே யோசிச்சுட்டு இருப்பாங்க, மைண்ட் டல்லாக இருப்பாங்க. சரி வா வெளியே போய் டீ குடிச்சிட்டு வரலான்னு சொல்லுவோம், அப்பயும் வந்து காம் டவுன் ஆக மாட்டாங்க.
நம்மளோட மிஸ்டேக் இல்லாமல் நம்மளை ப்ளேம் பண்ணால் அது கொஞ்சம் அக்செப்டன்ஸ் லெவல் எனக்கு கொஞ்சம் கம்மி. ஸோ அதை வந்து நான் அவர்கிட்ட ஷேர் பண்ணுற ரீசன் என்னென்னா, ஸோ அப்பயாச்சும் என்னோட அந்த டிப்ரெஷன் ஆனது இல்லை மைண்டில் ஓடிட்டே இருக்கிறது குறையும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணுறது தான். அவங்க வீட்டிலே இருக்கட்டும் கஷ்டப்பட வேணாம்னு சொன்ன அந்த இதோட பேக்ரவுண்டில் ஒரு ரீசன் என்னென்னா, நீங்கள் மூணு வருஷம் ஆக போகுது உங்களுக்கு குழந்தை இல்லையா?
இதை தான் நான் கேட்டேன். அப்போ ஸ்ட்ரெஸ்ஸுனால ஒரு காரணமாக இருந்துடக்கூடாதுங்கிறதுனால நீங்கள் சொல்கிறீங்களா?
அது ஒரு ரீசன் சார் கண்டிப்பாக.
வந்தால் ரெடியாக இருக்குன்னு சொன்னாங்க பாருங்க, அது பொய். நான் சமைப்பேன் பாருங்க, அதுதான் உண்மை.
நீங்கள் சமைக்கிறீங்க?
ஆமாம், நான் தான் சமைப்பேன்.
ஒத்துக்கிறேன் சார். வேலைக்கு போகும்போது அவர் தான் சமைக்கிறாரு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாரு, ஓகே ஒத்துக்கிறேன். அதுதான் சொல்கிறாரு, நீ வேலைக்கு போகலின்னா நீ ஏன் சமைச்சு கொடுப்பீல்ல எனக்கு அப்படின்னு ஆசைப்படுறாரு. இல்லை அதுதான் கேட்குறாரு.
பாருங்க ஆண்கள் எவ்வளோ மாறி இருக்காங்க.
கை வலிக்குது, துணி துவைக்க முடியல, வாஷிங் மிஷின் கேட்டாங்க. அந்த வாஷிங் மிஷின் வாங்கினதுலேருந்து நான் தான் சார் துவைக்கிறேன். கையில் துவைச்சா கை வலிக்குது இருந்தால் வாஷிங் மிஷின் கேட்டது. அப்போ அந்த வாஷிங் மிஷின் வாங்கினதுலேருந்து நீயே துவைனா இது என்ன கான்செப்ட் எனக்கு தெரியும்.
நான் வேலைக்கு போகணும்ல, நான் அதனால அப்புறம் வாஷிங் மிஷின் வாங்கி தானே ஆகணும்.
அவரு தவறா புரிஞ்சுக்கிட்டாரு. வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தா நீங்க துவைப்பீங்கன்னு, அவருக்கு உதவியா தான் வாங்க சொல்லியிருக்கீங்கன்னு அவருக்கு இந்த ஷோக்கு வந்து அதுவே அவருக்கு புரிஞ்சிருக்கு.
அது கண்டிப்பாக சார்.
இப்போ எங்கள் வீட்டில் நடக்கிற விஷயம் என்னென்னா, காலையில் வேலைக்கு போயிட்டு வருவோம், சாயந்தரம் அவங்க பாட்டுக்கு நேராக போய் பெட்டில் படுத்துருவாங்க. நான் போய் அங்கே அடுப்படிக்கு பிரிச்சை திறந்து தக்காளி வெங்காயம் எடுத்து வச்சு நான் வைக்கணும். இப்போ இது நான் என்னம்மா சமைக்கலையான்னா, ஏன் நீ செய்ய மாட்டியா, நானும் தானே வேலைக்கு போகிறேன். அதான் சொல்கிறேன், இப்போ நானும் வேலைக்கு போகிறேன், என் பையனை நீ பார்க்க மாட்டியா?
நீங்க வேலைக்கு போறதுல குடும்பங்களுடைய தலையீடு என்ன இருக்கு?
அவர் ஏத்துப்பார் சார். அந்த ஊர்ல இருக்கவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அந்த ஊர்ல இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த பொண்ணு என்ன நைட்ல வருது, எங்க போயிட்டு வருது, இது வேலைக்கு தான் போயிட்டு வருதா அப்படின்ட்டு தப்பான ஒரு இது பண்ணி அவரை ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
ஊருக்கு பயந்து யாரும் வாழ சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதே மிட் நைட்டில் ஒரு ப்ராப்ளம் ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு. நீ லேட் டைம் வந்து மேக்கப் முடிச்சுட்டு வரும்போது ஒரு நாலு பேர் வந்து உன்கிட்ட ரகலை பண்ணானுங்க. நீ சொன்ன சொன்னியா இல்லையா? அந்த சுச்சுவேஷன் யார் கிரியேட் பண்ணது? நான் கிரியேட் பண்ணேனா?
நீ அப்போ வந்திருக்கணும் ஃபோன் பண்ணும்போது.
அதை தான் சொல்கிறேன். அந்த சுச்சுவேஷனில் நானும் இல்லை.
ஃபோன் பண்ணும்போது வந்திருக்கணும் சார். இவர் ஃபோனை பத்தின கேம் ஆடின்னு மாடியில் உட்காந்துருக்காரு.
இதுதான், இதெல்லாம் சேஃப்டி இல்லைன்றதுக்காக மட்டும்தான் சொல்கிறோமே தவிர்த்து.
சார், இங்க இருக்கிற எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இருக்க இருபத்தி ரெண்டு பேரும் ராமனுங்க, வெளில இருக்க எல்லாருமே ராவணனுங்க. அப்படிதான் இவங்க எல்லாமே ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. எப்ப டைம் கிடைத்தாலும் என்ன ஸ்பேஸ் கிடைச்சாலும் தப்பு பண்றவங்க தப்பு பண்ணதான் செய்வாங்க. என்ன சூழ்நிலை இருந்தாலும் தப்பு பண்ணாதவங்க பண்ணவே மாட்டாங்க. நீங்க அந்த மாதிரி நல்லா இருக்கீங்க இல்லையா?
மேடம் மேடம் நீங்கள் வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க.
உங்க கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க?
ஆக்சுவலி அப்படி சொல்லலை. எங்களோட பயம் என்ன சார்ந்தவ எ- எதுவுமே நடந்துடக்கூடாதுன்றதுக்கு தான் எங்க பயம்.
இப்போ நான் வந்து பொதுவாக ஆண்கள்னால தான் இப்போ வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு.